வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ம், சரியான ஹிட்லர். ஒரு வார்த்தை நின்று பேசிட்டாவது போறாரா? ம், எனக்கு என்னன்னு இறக்கி விட்டோன்னே கிளம்பியாச்சு. எப்படித்தான் இப்படி இருக்காரோ தெரியல. Unromantic person.
ஹே, என்னம்மா இங்க நிக்கிற?
அச்சோ, இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க? ஆ சொல்லுங்கண்ணா.
ஹே, நீ இன்டீரியர் டிசைன் டிபார்ட்மெண்ட் தானே? நீ இங்க என்ன பண்ற?
இல்லைண்ணா, பஸ்ஸை விட்டுட்டேன், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ உள்ளே போயிடுவேண்ணா, நீங்கள் போங்க.
ஆமா, அது யாரு உன்னை வந்து இறக்கி விட்டு போறது?
டேய் பொருடா மச்சான், நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்ல. ஆமா, நீ எதுக்காக இன்டீரியர் டிசைன் படிக்கிற? ம், பொண்ணுங்க மேக்ஸிமம் இந்த டிபார்ட்மெண்ட் படிக்க மாட்டாங்களே.
இல்லையே, இப்போலாம் நிறைய பேர் படிக்கிறாங்களே, அதனால ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால எடுத்து படிக்கிறேன். சரிங்கண்ணா, நான் உள்ளே போகிறேன்.
ஹே ஹலோ, உன்கிட்ட பேசிட்டு இருக்கோம்ல, உள்ள போறேன் உள்ள போறேன்னா என்ன அர்த்தம்? ம், ஆமா, நான் கேட்டதுக்கு நீ பதிலே சொல்லல. உன்னை வந்து இப்ப இறக்கி விட்டு போறானே, அவன் யாரு?
அவர் அவர் என்னோட அத்தை பையன்.
அத்தை பையன்னா எப்படி?
அது அம்மாவோட ஃப்ரெண்டு அத்தை, அவங்களோட பையன் அவர்.
ம், அப்ப பக்கத்து வீட்டு பையன் சொல்லு, அதுக்கு எதுக்கு அத்தை பையன் சொல்லிட்டு இருக்க?
இது பாருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் என்னோட அத்தை பையன் தான். எனக்கு கிளாஸ்க்கு லேட்டாச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய், பேசிட்டு இருக்கோம்ல. சரி, உன் அத்தை பையன் பேர் என்னது?
சஞ்சய்.
இவர் இன்னும் போகலையா?
ஏன், அதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா என்ன? இவ ஒருத்தி நம்மளை வச்ச கண்ணு வாங்காம பாத்துட்டு இருப்பா. மச்சான் வேணாண்டா, இவர் தான் நம்மளோட சீனியர், இவர்கிட்ட எதுவும் வச்சுக்காதடா, பெரிய பிரச்சனை ஆயிரும். வா, நம்ம அப்படியே கிளம்பிடுறதா நமக்கு நல்லது.
அது ஒன்றும் இல்லை பிரதர், காலேஜ் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நேரம் ஆச்சு, இந்த பொண்ணு இன்னும் இங்க நிற்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிச்சோம். வேற ஒன்றும் இல்லை. சரிம்மா, நீ கிளாஸ்க்கு போ, நாங்களும் கிளம்புறோம்.
ஏய், நான் உன்னை இறக்கி விட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு, நீ கிளாஸ்க்கு போகாம இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை, சீனியர்ஸ் பேசிட்டு இருந்தாங்க, அதான் அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தேன்.
ம், பார்க்கவே மோசமான பசங்க மாதிரி தெரிறாங்க. இவங்க கிட்ட உனக்கு என்ன பேச்சு? அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு நீ பாட்டு கிளாஸ்க்கு போயிருக்க வேண்டியதானே? ம், அவங்க கேள்வி கேட்டாங்களா, இவ பதில் சொன்னாலாம்.
எதுக்கு இவர் இவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு?
ஆமா, அவங்க என்ன பேசிட்டு இருந்தாங்க உன்கிட்ட?
அதான் உங்களுக்கே தெரியுமே, நீங்கள் யாருன்னு கேட்டுட்டு இருந்தாங்க, அது மூலியம் தான் நீங்களே வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன?
ஓ, இது மட்டும் தான் பேசிட்டு இருந்தாங்களா?
ஆமாம், நான் எதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன்னு கேட்டுட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் உங்களை பற்றி தான் பேசிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான்.
ஆமா, நீ என்ன படிக்கிற?
ம், கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. இப்போ தான் என்னை பற்றி கேட்கணும்னே இவனுக்கு தோணுது. ம், நான் இன்டீரியர் டிசைனிங் படிக்கிறேன்.
ஆமா, எதனால இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிருக்க?
ம், அப்போ தானே உங்கள் கூடயே இருக்க முடியும்.
என்ன?
அதாவது ஃப்யூச்சரில் நீங்கள் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கள, அப்போ நான் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம்ல, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
ம், உன்னை என் கம்பெனில சேர்த்துட்டு நாங்க எப்படி வேலை பார்க்கறதா?
ம் என் கம்பெனிக்கெல்லாம் நீ செட் ஆக மாட்ட.
ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க.
சரி சரி, நீ பேசிட்டே இருக்காம கிளாஸுக்கு கிளம்பு. முத நீ கிளம்பு.
ம் போறேன் போறேன். என்னை துரத்துறதுலே குறியா இருப்பான்.
ஹே ஒன்னதான் கிளம்பு, உனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகலையா?
ஆ இதோ கிளம்பிட்டேன். சரி நீங்க கிளம்புங்க.
ம் சரி ஓகே.
என்னை விட்ட உடனே கிளம்பிட்டான்னு நினச்சேன். பரவாயில்ல, இங்கேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பான் போல. ம் சரி நம்ம உள்ள போவோம். ஏய் என்னடி இன்னைக்கு ரொம்ப லேட்டா வந்திருக்க? எப்பயும் எட்டு மணிக்கெல்லாம் டான்னு வந்துருவேன். அது அது ஒண்ணுமில்லடி, கிளம்ப லேட் ஆயிடுச்சு அவ்வளோதான். இல்லையே, வழக்கத்துக்கு மாறா உன் முகத்துல ஒரு பிரகாசம் தெரியுதே, லேட் ஆயிடுச்சுன்ற ஒரு டென்ஷன் கூட தெரியலையே. என்னடி என்கிட்டயே ஏதோ மறைக்கிற மாதிரி தெரியுது? அது ஒண்ணுமில்லடி, அது ஏய் என்னடி நீ ஏன் அப்படி சிரிக்கிற? சரியில்லையே, அப்ப ஏதோ நடந்திருக்கு. சொல்லுடி, என்ன என்ன நடந்துச்சு? அது இது வந்து ஹிட்லர் வந்துட்டாருடி. என்ன ஹிட்லர் வந்துட்டாரா? ஓ, அதனாலதான் மேடம் இவ்ளோ புன்னகையோட இருக்கீங்களா? என்னடி ரெண்டு நாள் கழிச்சு தானே வரான்னு சொன்னேன். ஆமாடி, ரெண்டு நாள் கழிச்சு தான் வரதா இருந்தாரு. என்னன்னு தெரியல உடனே வந்து நிக்காரு. சுபா எனக்கு அப்படியே ஷாக் ஆயிட்டேன்னா பாத்துக்கேன். ஆகத்தானே செய்வேன். அப்புறம் என்ன, நீ எதிர்பார்த்த மாதிரியே உங்க ஆள் வந்துட்டாரு. இந்நேரம் நீ கிளாஸை கட் அடிச்சிருக்கணுமே, எப்படி வந்த? ம் அதை ஏண்டி கேக்குற? கிளாஸை கட் அடிக்கலாம் தான் பிளான் பண்ணேன். அப்புறம் எப்படிடி வந்த? ம் லாஸ்ட் டயத்துல எங்க மம்மி தான் யார் கூடயா பைக்ல ஏத்தி வரேன்னு சொல்லிட்டு. என்ன ஒரு தாத்தா கூட வண்டியில ஏத்தி விட்டு அனுப்பிட்டாங்களா உன்னைய? ம் ரொம்ப தாண்டி உனக்கு ஆசை. அப்படிலாம் இல்லை, நான் இன்னைக்கு யார் கூட வந்தேன்னு தெரியுமா? சொல்லுடி, யார் கூட வந்த? உங்க அப்பா கூடயா இல்ல தாத்தா கூடயா? ம் நீ சொன்னா நம்ப மாட்டடி, என் ஹிட்லர் கூட தான் இன்னைக்கு வந்தேன். என்ன உன் ஹிட்லர் கூட வந்தியா? அந்த ஆள் இதுக்கெல்லாம் செட்டே ஆக மாட்டானேடி. ஏய் இப்படி பேசாதடி. என்னோட ஹிட்லர் பத்தி உனக்கு என்ன தெரியும்? ம் அவரை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும். ம் ஆமா ஆமா தெரியும் தெரியும். ஆமா இந்த சம்பவம் எப்படி நடந்தது? இன்னைக்கு அப்பா வீட்டில் இல்லையா, அதனால தான் அம்மா சஞ்சய் கூட வர சொன்னாங்க. ஸோ வந்துட்டேன். ம் ம் அதனால தான் இப்படி புன்னகை அரிசி மாதிரி பல்ல காமிச்சிட்டே இருக்க. சரி இரு இரு, இன்னும் ரெண்டு நாள் தானே, அதுக்கப்புறம் திரும்பியும் சாரை நினச்சி அப்படியே ஏங்க ஆரம்பிச்சிருவீங்க. ம் போதும்டா சாமி, எனக்கு வேலை இருக்கு, நான் வரேன்.
இந்த ரெண்டு நாளையும் என்னோட மெமரிஸ் ஆக்கணும். அதுக்கு சஞ்சயை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு ஈவினிங் போன உடனே ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி போகணுமே. ம் இந்து, உன்னோட நெக்ஸ்ட் பிளான் என்ன? ம் அதுதான் கரெக்ட். போனோடனே எக்ஸிக்யூட் பண்ணிடணும்.
மச்சான் லீவுக்கு வந்தேன்னு தானே சொன்னேன். இங்கேயும் வந்து வேலையை பார்த்துட்டு இருந்தா எப்படிடா? வெளியில எங்கேயாவது போலான்னு பிளான் பண்ணலாம்ல. ம் எப்ப பாரு இந்த லேப்டாப்பே கட்டி அழுதுட்டு இருக்க. டேய் லீவ் எடுத்து தான்டா வந்திருக்கேன். ஆனா எனக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குல்ல, அதெல்லாம் நான் தானடா பண்ணி ஆகணும். சில பல இமெயில்ஸ்லாம் அனுப்ப வேண்டியது இருக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ம் வெயிட் பண்றியா? நம்ம வெளியில எங்கேயாவது போவோம். ம் ம் என்ன மெயிலோ. சரி வேமா அனுப்புடா. நீ லீவ்ல இருக்கேன்னு சொல்லிட்டு நானும் லீவை போட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. ம் உன்னோட சின்சியாரிட்டிக்கு ஒரு அளவே இல்லடா. டேய் அருண், அப்படி இல்லடா. நம்ம வேலையை நம்ம தானே பார்த்தாகணும் எங்க இருந்தாலும். அப்பதானே எல்லாம் கரெக்டா நடக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே, கொஞ்சம் வெயிட் பண்ணேன் ப்ளீஸ். சரி ஓகே, உன் மேலே முத முடி. ம் வெளியில எங்கேயாவது போய் ஜாலியா சுத்திட்டு வரலாம்னா இவன் கடுப்பேத்துறான்ப்பா. சரிடா மச்சான், எங்கேயோ போகணும் போகணும்னு சொல்றியே, ஏதாவது பிளான் வச்சிருக்கியா என்ன? அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டி பிளானும் இல்லை. நீ முத உன் வேலையை முடிச்ச பிறகுதான் எங்க போலாம் என்னன்னு டிசைட் பண்ணலாம். ம் அதுக்காக தான் வெயிட்டிங். இதுக்கு எதுக்குடா நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க? எங்கேயாவது சொல்லு, உனக்கு பிடிச்ச இடத்துக்கே போகலாம். நம்ம ஊரை சுத்தி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. பேசாம தோட்டத்து பக்கம் போயிட்டு வருவோமான்னு தோணுது. டேய் என்னடா தோட்டத்தை சுத்தி பார்க்கணுங்கிற? அங்க என்னத்தடா நீ பாப்ப? ம் நீ சரிப்பட்டு வர மாட்ட. நானே தான் ஒரு இடத்த சூஸ் பண்ணணும் போல. சரி உன் வேலையை முடி, அதுக்கப்புறம் பார்ப்போம். என்னடா இன்னைக்கு உன் ஆள் உன்னை பார்க்க வர காணோம்? ஐயோ ஐயோ, என்னடா உன் ஆள் கேட்டா இந்த சிரிப்பு சிரிக்கிற? இன்னும் அவளை ஆளையே காணுமே இந்த பக்கம். ம் அதை ஏன்டா கேக்குற? அவ தான் காலையிலேயே வந்துட்டு போயிட்டாளே, அப்புறம் எப்படி இப்போ வருவா? டேய் மச்சான் என்னடா சொல்ற? காலையிலேயே வந்தாளா? அவளுக்கு இன்னைக்கு காலேஜ் இருக்குமே. ம் ஆமாடா, மேடம் சரியான பிளான் போட்டிருக்கா. காலேஜை கட்டடிச்சுட்டு இங்க இருக்கலாம்னு நினைச்சாலா என்னன்னு தெரியல, பஸ்ஸை விட்டுட்டாங்க மேடம். அப்புறம் என்னடா அப்புறம்னு இழுக்கிற? ஏதோ நடந்திருக்க போலயே. ஆமாண்டா, என் கூட தான் பைக்ல வந்தா, நான் தான் போய் விட்டுட்டு வந்தேன். ஓ மச்சான், அதான் ரொம்ப ஹாப்பியா இருக்க போல இன்னைக்கு. ம் பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே அப்படின்னு ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு வந்திருக்கீங்க. ம் நடத்துங்க நடத்துங்க. டேய் ரொம்ப ஓட்டாத. ஆமாடா மச்சான், காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்க, உனக்கு இன்னும் ஒரு பொண்ணு கூடவா மாட்டல? ம் அதை ஏன்டா கேக்குற? அதெல்லாம் அப்பப்போ லவ் லெட்டர்ஸ் வரதான் செய்யும். படிக்கிற பொண்ணுங்கடா, அவளுங்களே வந்து லவ் லெட்டர் கொடுக்குறாளுங்க தைரியமா? டேய் என்னடா சொல்ற? அப்புறம் என்ன, தினமும் அஞ்சாறு லவ் லெட்டர் வந்துரும் போலயே சாருக்கு. அப்புறம் என்னடா, யாராவது ஒரு பொண்ணை லவ் பண்ண வேண்டியதானே? டேய் சஞ்சய், கிண்டல் பண்ணாதடா. அவங்களாம் படிக்கிற பசங்க. ம் இதெல்லாம் இவங்களுக்கு இந்த வயசுல வர ஒரு அட்ராக்ஷன் தான், வேற ஒன்றும் கிடையாது. அதை அவங்க லவ்னு நினச்சிக்கிறாங்க. ம் டேய் நீ ஏன் இப்படி பேசுற? சரி அப்ப லவ்னா என்னன்னு நீ நினைக்கிற? ம் ஆமாண்டா, அது இப்போ ரொம்ப முக்கியம். முதல்ல உன் மெயிலா கீழா அதை மாதிரி சென்ட் பண்ணிட்டு வாடா, எங்கேயா போவோம். சுபா, ஒரே இடத்துல உட்காந்து போர் அடிக்குதுடா. டேய் அப்படியே பேச்ச மாத்தாதடா. முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. உன்னோட கான்செப்ட்ல லவ்னா எப்படி இருக்கணும்? ஐ மீன் உனக்கு வரப்போற பொண்ணு எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கற? சொல்லுடா. டேய் என்னடா மச்சான், என்னோட காதலை பத்தி இவ்ளோ ஆர்வமா கேக்குற? எனக்கே ஷை ஆகுதுடா. டேய் அருண் சொல்லுடா, நீ லவ்வை பத்தி பேசி நான் பார்த்ததே இல்ல, அதனாலதான் கேக்குறேன். உன்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன? உனக்கு வரப்போற பொண்ணு எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கற? சொல்லேன்டா. சரி சரி சொல்றேன் கேளு. எனக்கு வரப்போற பொண்ணு எப்படி இருக்கணும்னா, அவளை பார்த்த உடனே என் மனசுல பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கணும். அவளை பார்த்த உடனே இவ தாண்டா உன் பொண்டாட்டி அப்படின்னு உள்ளூர ஒரு உணர்வு வரணும். அப்படி ஒரு பொண்ணை நான் இன்னும் பார்க்கல. பார்த்தேன்னா கண்டிப்பா முத முத உன்கிட்ட தான்டா சொல்லுவேன். டேய் அருண், உனக்குள்ள ஒரு காதல் மன்னனே இருக்கான் போலயே. ம், எப்பதான் வருவாளோ உன்னுடைய அவள்? நானும் எதிர்பார்த்திருக்கேன்டா. சோ சரிடா மச்சான், முத உன் வேலையை முடி. Okay okay, just five minutes.
ம் இப்பெல்லாம் இவ எந்த நேரம் என்ன கேட்குறானே புரிய மாட்டேங்குது. திடீர்னு பால் பாயசம் வேணுங்கிறா. ம் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமோ வேக. அம்மா ரெடி ஆயிடுச்சா இல்லையா? ஏய் பார்த்த தெரியலையாடி, வெந்துட்டு இருக்குடி, கொஞ்ச நேரம் போறேன். அப்படி என்ன அவசரம் உனக்கு? என்ன திடீர்னு உனக்கு பால் பாயசம் மேல இவ்வளோ ஆசை? ம் வர வர நீ சரியில்லடி, எப்ப பாரு ஏதாவது உனக்கு கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்க. ஏம்மா ஒரே ஒரு தடவை தான் ஆசையா பால் பாயசம் செஞ்சுதான்னு சொன்னேன், அதுக்கு ஏம்மா இவ்வளோ கொதிக்கிற? பால் கொதிக்குதோ இல்லையோ, நீ ரொம்ப கொதிக்கிறம்மா. ம் இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லடி, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பொறு, வெந்துரும், எடுத்து தரேன். ம் சரி மம்மி, அப்போ நான் போய் ஹாலில் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் ரெடி ஆனவனே கொண்டு வரீங்களா? ம் சரிங்க மகாராணி, கொண்டு வரேன், நீங்கள் போங்க. ம் இந்த பால் பாயாசம் வேற கொதிக்க இவ்வளோ நேரம் ஆகுது. மம்மி பால் பாயாசம் செஞ்சு கொண்டு வரவும் சஞ்சய்க்கு போய் கொடுக்கணும். இதுதான் இன்னைக்கு நம்மளோட பிளான். இதை சாக்க வச்சு போய் சஞ்சயை பார்த்துட்டு வந்துடுவோம். இந்தடி நீ கேட்ட பால் பாயாசம், முதல்ல இதை சாப்பிடு. இம்மா என்னம்மா சின்ன பொருளை கொண்டு வந்திருக்க, இவ்வளோதான் செஞ்சீங்களா? அம்மாடி தாயே, ஒரு சட்டி நிறைய செஞ்சு வச்சிருக்கேன்டி, போதுமா? சாப்பிடுடி, என்ன பாடா படுத்துற வர வர நீ. சரி மம்மி, ஒரு பால் பாயசத்துக்கு போய் இப்படி அழுகுறீங்களே.
என்ன லட்சுமி, என்னாச்சு? எதுக்கு அழுகுற நீ?
அம்மா கிட்ட பால் பாயசம் கேட்டதுக்கே அழுகுறாங்கப்பா.
என்னம்மா லட்சுமி, இதுக்கெல்லாமா போய் அழுவாங்க?
ம் என்ன நக்கலா, அப்பா பொண்ணு சேர்ந்துட்டீங்களே அப்படித்தான் பேசுவீங்க. உங்க மக இருக்காளே, பால் பாயாசம் வேணும்னு கேட்டா சரிடின்னு செஞ்சு கொண்டு வந்து ஒரு பவுல்ல ஊத்தி கொடுத்தா இம்பிட்டு தான் செஞ்சிருக்கியான்னு கத்துறா. அதுக்காக சட்டியோடய கொண்டு வந்து தர முடியும் சொல்லுங்க? என்ன நக்கலா, அப்பா பொண்ணு சேர்ந்து சிரிக்கிறீங்க? ம் சரி உட்காருங்க, உங்களுக்கு ஒரு பவுல் கொண்டு வரேன்.
என்னம்மா பவுல் மட்டும் தானா?
என்ன நக்கலா? ம் ஒரு பவுல் பாயாசம் கொண்டு வரேன், போதுமா? ம் அப்பா பிள்ளையும் சேர்ந்துட்டா என்னை ஓட்டிக்கிட்டே இருக்குது, உங்க வேலையா போச்சு.
என்னம்மா இந்து, பாயாசம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பர்ப்பா, மம்மி செஞ்சா எப்பயுமே நல்லா தான் இருக்கும்.
என்னடாமா காலேஜ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா தான்ப்பா போயிட்டு இருக்கு. Don't feel okay. உங்களுக்கு ஒரு பவுலு. ம் ஒரு பவுல் பாயாசம். அம்மா பாயாசம் இன்னும் இருக்குல்ல? எம்மாடி தாயே இருக்குடி, ஒரு அரை சட்டி இருக்கு. ம் போதுமா? வச்சு வச்சு சாப்பிட்டுட்டே இரு. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல இவளுக்கு. அம்மா எனக்கு இல்லம்மா, சரளாத்திக்கு.
பாத்தில என் பொண்ணு எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடணும்னு நினைக்கிறான். சரளாவுக்கு தான் கேட்டிருக்கா. ம்
ம் உனக்கு அத்தையாகிறதுக்கு முன்னாடி எனக்கு அவ பெஸ்ட் ஃப்ரெண்டுடி. அவளுக்கு இல்லாமலா? ஒரு ஒரு கிண்ணத்துல ஊற்றி கொண்டு வரேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வா. <laughs> ஓகேம்மா.
இதுமா என்ன திடீர்னு பால் பாயசம்லாம் கேட்டிருக்க?
இல்லப்பா, சஞ்சய்க்கு பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும்ல, இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்காரு, அதனாலதான் அவருக்கு கொண்டு போலாமேன்னு.
சரிடா சரிடா கண்ணு.
இந்தடி அந்த பாயசத்தை சாப்பிட்டுட்டு இதை கொண்டு போய் சரளா கொடுத்துட்டு வா. இல்லம்மா நான் வந்து கூட சாப்பிட்டுக்கிறேன், கொடுங்க முதல்ல போய் நான் கொடுத்துட்டு வரேன். ஏய் பாயசம் வேணும் வேணும் கேட்டேல, சாப்பிட்டுட்டு போடி, ஆறிட போகுது. இல்லம்மா பரவாயில்ல, நான் வந்தே சாப்பிட்டுக்கிறேன். ம் இவளை புரிஞ்சுக்கவே முடியலங்க. இன்ன வரைக்கும் பால் பாயசம் பால் பாயசம் கேட்டுட்டே இருந்தா இப்ப குடிக்காம கூட கொண்டுட்டு போறான். ம்
என்னம்மா லட்சுமி என்கிட்டயே நடிக்கிற பாத்தியா? நம்ம பொண்ணு எதுக்காக அங்க அவ்வளவு ஆர்வமா போறான்னு உனக்கு தெரியாதா?
<laughs> தெரியுங்க, நம்ம சஞ்சய் மேல அவளுக்கு ஒரு ஆசைன்னு நினைக்கிறேன். அது மட்டும் உண்மையா இருந்தா ரொம்ப சந்தோஷம் தாங்க. ம் சரளா மாதிரி ஒருத்தி என் பொண்ணுக்கு மாமியாரா வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால சஞ்சய்க்கு கட்டி கொடுக்க கூட எனக்கு சம்மதம் தான். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலையேங்க. ம் பாப்போம், யார் தலையில என்ன எழுதியிருக்குன்றது அந்த கடவுளுக்கு தானே தெரியும்.
ம் அதுவும் சரிதாம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும்.
சரளாத்தே வாடா இந்துமா, என்ன ஏதோ கொண்டு வந்திருக்க போல. ஆ ஆமாத்தே, பால் பாயாசம் கொண்டு வந்திருக்கேன், அம்மா கொடுத்து விட்டாங்க. <laughs> பால் பாயசம் செஞ்சாளா? சரி, என்ன இவ்வளோ நிறைய கொண்டு வந்திருக்க? ஏண்டா இருக்கிறது ரெண்டு பேரு, அதுக்கு எதுக்கு இவ்வளோ கொண்டு வந்திருக்க? <laughs> பரவாயில்லத்தே, ஹிட்லருக்கு இது ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் சேர்த்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம் அதுவும் சரிதான். எங்கத்த உங்க வீட்டு ஹிட்லரை காணோம்? அவன் ரூம்ல தாம்மா இருக்கான், ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கான். என்னத்த லீவ்ல தானே வந்திருக்காரு, அப்புறம் என்ன வேலை பார்க்கறாரு? அது எனக்கு என்னவோ தெரியும், ஏதோ லேப்டாப் வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கான். நம்ம அருண் வேற வந்திருக்கான், அவனும் உள்ளதான் இருக்கான். ம் அந்த அருண் வேற இருக்கானா? அவன் ஏதாவது கிண்டல் பண்ணிட்டே இருப்பானே. ம் சரி குடுமா, நான் போய் ரெண்டு டம்ளர்ல ஊத்தி கொண்டு வரேன். உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்க உட்காருங்க, நான் போய் ஊத்தி கொண்டு வரேன். அப்ப சரிடா, போய் ஊத்தி கொண்டு வா. ம் பாசக்காரி, இவளை மாதிரி ஒரு மருமக வந்தா நல்லா இருக்கும். ம் எவ வர்றாளோ? இந்தாங்கத்தே பாயாசம். சரிம்மா, சஞ்சய்க்கு. ம் உங்க பிள்ளைக்கு இல்லாமலா? நான் ஊத்தி கொண்டு போறேன் அத்தை, நீங்க மட்டும் சாப்பிடுங்க. ம் சரிம்மா. Excuse me.
டேய் மச்சான், உன் ஆளுக்கு மூக்கு வேர்த்துருச்சுடா, வந்துட்டா பாரு. டேய் அமைதியா இருடா. ஆ உள்ள வா இந்து. என்ன என்ன இந்த பக்கம்?
ம் கொஞ்சம் சிரிச்சுட்டு கேட்டாதான் என்னம்மா? இல்ல அம்மா பாயாசம் கொடுத்து விட்டாங்க, அதான் கொடுக்கலான்னு வந்தேன்.
அம்மாட்ட கொடுத்துட்டு போக வேண்டியதானே?
ம், ரொம்ப தான் திமிரு. இல்லை அத்தைக்கு கொடுத்துட்டேன், இப்போ உங்களுக்கு கொடுக்கலான்னு கொண்டு வந்தேன். அத்தை தான் கொடுக்க சொன்னாங்க.
ஆ அப்படி வை, நான் அப்புறமா எடுத்துக்கிறேன். டேய் மச்சான், இவ உன்னை மனசுக்குள்ளேயே திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காடா. அது உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. என்னம்மா இந்து, சஞ்சய்க்கு மட்டும்தான் பாயாசமா? எங்களுக்கெல்லாம் கிடைக்காதா?
ம், பாயாசம் இல்லை, ஒரு பாட்டில் விஷம் இருக்கு, கொண்டு வந்து தரவா?
ஓ எஸ், உன் கையால விஷத்தை கொடுத்தா கூட நான் சாப்பிடுவேன். அது கூட பாயாசம் மாதிரி தான் இருக்கும்.
<laughs> நல்ல காமெடி. ம், பொறுங்க, உங்களுக்கு தான் கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
Thank you so much.
டே அருண், இன்னைக்கு ஏன் நீ காலேஜுக்கு வரவே இல்லை?
ம் உடம்பு முடியலம்மா, அதனால தான் வரல.
ம், நல்லாவே நடிக்கிறேன். உன்னை பார்த்தா உடம்பு முடியாத மாதிரியா தெரியுது. ம்.
ஓ பின்ன வேற எப்படி தெரியுதா? ம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நடுவில் நான் ஒருத்தன் குத்துக்கலாட்ட உட்காந்துருக்கேன், மாத்துக்கட்டில் பேசிட்டு இருக்கானுங்க. ம் எரிச்சலா வருது. டேய் அருண், பேச்ச குறடா. என்னடா மச்சான், எங்கேயோ தீஞ்ச வாசனை அடிக்கிற மாதிரி தெரியுதே. எனக்கு வர்ற கடுப்புக்கு உன்னை கொன்னாலும் கொண்டுருவேன், அமைதியா இரு. இது பாரு இந்து, அருண் எதுக்கு போடா வாடான்னு பேசுற? அவன் உன்னோட மூத்தவன் தானே, அண்ணான்னு கூட கூப்பிடலாமே. பிடிச்சாயா பாயிண்ட?
இதுல என்ன இருக்கு? சின்ன வயசுல இருந்து அவன் என் கூட தான் இருக்கான். அதனால இவனுக்கு அவனை அண்ணன் கூப்பிடணும்னு தோணலை. ம், என்னால அவனை அண்ணன் கூப்பிட முடியாது, அருணே கூப்பிட்டு பழகிட்டேன்.
இது பாரு, நான் சொல்றேன்ல, இனிமேல் இவனை நீ அண்ணன் தான் கூப்பிடணும். முத மரியாதை கொடுத்து பழகு. என்ன பழகுற நீ? டேய் மச்சான் போதும்டா, நிறுத்து. இதை பாரு இந்தோ, உனக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதா நீ அப்படியே கூப்பிடு. இவ சொல்றதெல்லாம் மைண்ட்ல ஏத்திக்காத.
அருணை போட உடனே கூப்பிட்டா இவருக்கு என்ன? விட்டா இவரையும் அண்ணன் கூப்பிட சொல்லுவார் போல.
என்ன ஒண்ணு செய்ய இந்தோ, மச்சான் தான் இவ்வளவு ஆசைப்படுறான்ல, பேசாம அவனை அண்ணனே கூப்பிடேன். டேய் மச்சான் பயப்படாதடா, அவன் அண்ணன்லாம் கூப்பிட மாட்டான். ம் உனக்கு இருக்குடா மவனே, அப்புறமா வச்சுக்கிறேன். சரி இந்தோ, பாயசம் கொடுத்துட்டீல, கிளம்பு. எதுக்கு இங்கேயே நிக்கிற?
ம், இந்த ஹிட்லரை எப்படித்தான் மேய்க்கிறதுன்னு தெரியல. ஹ, ஒரு பொண்ணு ஆசையாக பாயசம் கொண்டு வந்திருக்காளே, அதை குடிச்சு பார்த்தோம், எப்படி இருக்குன்னு சொன்னோம். ம், வேஸ்ட்.